முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொழுகைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் பெருமளவில் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். வடசென்னை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் திருக்கோயிலில் வெள்ளித்தேர் இழுத்து சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. பெருந்திரளானோர் பங்கேற்றனர். சென்னை அடையாறில் உள்ள அருள்மிகு முண்டக கன்னியம்மன் கோயிலில் சமூக நலத்துறை ஊழியர்கள் சார்பில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. தென் சென்னை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் மயிலாப்பூரில் உள்ள அம்மா இல்லம், முதியோர் மற்றும் குழந்தைகள் காப்பகத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. பிரார்த்தனையில் வெளிநாட்டவரும் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் திருச்செங்கோடு மலையில் அமைந்துள்ள அருள்மிகு அர்த்த நாரீஸ்வரர் திருக்கோயிலில் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மற்றும் யாக பூஜைகள் நடைபெற்றன. கோயிலை சுற்றி வந்து கழக தொண்டர்கள் கலச ஊர்வலம் நடத்தி சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஆர் எஸ் புரம் வரசக்தி விநாயகர் திருக்கோயிலில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதியில் சுவாமிக்கு சந்தனம், பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட மங்கள பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு வடைமாலை சாத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருமளவில் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். திருச்சி புறநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் குணசீலம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு முதலமைச்சருக்காக மனமுருக வழிபாடு செய்தனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றிய கழகம் சார்பில் திருவாலங்காட்டில் உள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயிலில் சுவாமிக்கும் வண்டார்குழலி அம்மனுக்கும் பால், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான கழக தொண்டர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் பத்தியாவரத்தில் உள்ள பார்வை திறன் குறைந்தோர் பயிலும் மாற்றுத்திறனாளி பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியர் மெழுகுவர்த்தி ஏந்தி திருப்பலி பாடல்களை பாடி சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். பெருந்திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று வழிபாடு மேற்கொண்டனர். வேலூர் கிழக்கு மாவட்ட கழக எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் வாலாஜாபேட்டை அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிறப்பு யாக குண்டம் அமைக்கப்பட்டு பல்வேறு மூலிகைகளை கொண்டு யாகங்கள் நடத்தப்பட்டன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோயிலுக்கு ஆயிரத்தெட்டு பெண்கள் திருவிளக்கு ஏந்தி ஊர்வலமாக சென்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திரளான கழக தொண்டர்கள் பங்கேற்றனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் சேத்துப்பட்டு ஸ்ரீ வேம்புலியம்மன் கோயிலுக்கு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடத்தப்பட்டு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது.
நூற்றி எட்டு தேங்காய்களை உடைத்து சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் வள்ளலார் மடத்தில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. திரளான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள மீனாட்சியம்மன் கோயிலில் கழக மகளிரணி சார்பில் ஆயுஷ்ய ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் ஆகியன நடைபெற்றன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் பெருமாள் கோயிலில் விளக்கேற்றி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். நெல்லை மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஸ்ரீ சிந்தாமணி நாதர் திருக்கோயிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை நடத்தினர். திருவாரூர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் தென் காளகஸ்தி என அழைக்கப்படும் ஸ்ரீ வண்டார் பூங்குழலி சமேத ஸ்ரீ பாம்புரநாதர் சிவாலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆயிரத்தெட்டு சகசிரநாம அர்ச்சனை நடத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருள்மிகு சுருளி வேலப்பர் ஆலயத்தில் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று பிரார்த்தனை நடத்தினர். தருமபுரி மாவட்ட கழகம் சார்பில் அருள்மிகு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் திருக்கோயில்களில் நூற்றி எட்டு தேங்காய்களை உடைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பெருந்திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் மாங்காடு அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோயிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. திரளான அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். திருப்பூர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் காங்கேயம் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. தங்கத்தேர் இழுத்தும் வழிபாடு நடத்தப்பட்டது. இதேபோன்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகத்தின் பல்வேறு திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.